வணக்கம் மக்களே, ஒரு அருமையான இடம். ரெண்டு சைடு ரோட்டு சைடில் சென்டரில் இருக்க ஒரு அருமையான ஒரு இடம். தோட்டமும் இருக்குது, எம்டி லேண்டோடு சேர்ந்து இருக்குது. தென்னை மரம் ஒரு 100 தென்னை மரம் இருக்குது. இது வந்து கூடங்குளம் டு திருச்செந்தூர் கோஸ்டல் ரோடு பக்கத்தில் தான் இருக்குது. அந்த மாதிரி ஒரு அருமையான இடம். வேறு எங்கேயும் இல்லைங்க. நம்ம ராதாபுரம் பக்கத்தில் தான், கூடங்குளம் பக்கத்தில் தான், தாமஸ் மடம் பக்கத்தில் தான், கூத்தங்குழி பக்கத்தில் தான், இடிந்தகரை பக்கத்தில். அந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு பொதுவான இடம் தான் இந்த இடம். சிரட்டை பிள்ளையார் கோயில் சொல்லுவாங்க, செம்பாலை கோயிலுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அது பக்கத்தில் குழந்தையேசு கோயில் இருக்குது. அதுலேருந்து கடற்கரை நோக்கி ஆவுடையாள்புரம், காடுதலா, காமனேரி, குறிஞ்சிக்குளம் போகிற ரோடு இருக்குது. அந்த ரோடு இணைப்பில் முக்கில் இந்த இடம் இருக்குது. குழந்தையேசு கோயிலுக்கு பின்னாடி ஒரு 12 ஏக்கர் பார்த்துடுங்க. 12 ஏக்கர் இடம், ரொம்ப ஒரு அருமையான இடம். அதில் ஒரு 100 150 தென்னை மரம் இருக்குது. சுற்றி எம்டி லேண்டாக இருக்குது. தேவைப்படுறவங்க இந்த இடத்த வாங்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஏற்ற இடம். ஏன்னா இங்கே வந்து பக்கத்துலேயே தாமஸ் மண்டபம் பக்கத்தில் ஒரு கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் வரப்போகுது, கவர்மெண்ட் ஸ்டேடியம் வரப்போகுது. அப்படிங்கிறனால இந்த இடத்த நீங்கள் செலக்ட் பண்ணி கண்டிப்பாக வாங்கலாம். மொத்தம் 12 ஏக்கரு, ஒரு சிங்கிள் பார்ட்டி தான். 12 ஏக்கர் இருக்குது. ஆனால் ஏக்கருக்கு 25 லட்சம் அப்படி சொல்கிறாங்க. ஆனால் இது ஒருத்தான பிளேஸ் தான் 25 லட்சத்துக்கு. ஏன்னா இதில் வந்து நிறைய கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் வர்றதுக்கு இடம் இருக்குது. ரெண்டு பெரிய ரோடோட சந்திப்போடு இருக்கனால கண்டிப்பாக இந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அருமையான ஒரு இடம் தான். இந்த இடத்த வேணுங்கிறவங்க மேலே உள்ள நம்ம நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை முடித்து கொடுத்துடலாம். 12 ஏக்கரு 25 லட்சம்.